உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி ஸ்பிரிச்சுவல் இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கை இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கையா என்பதை நிதி அமைச்சர் வேண்டும் ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு கூடுகின்ற நிதிநிலை அறிக்கை இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்ன காரணம் இதுதான் சந்தர்ப்பவாதம் என்பது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம் நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்போது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களிலுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம் என்ன நீதி இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம் யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள் இந்த தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கும் இதை வன்மையாக கண்டிக்கிறது கோடி மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதி பதினேழாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது கர்நாடகா கிடையாது கேரளா கிடையாது புதுச்சேரி கிடையாது தெரியும் கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் கண்டிராத வெள்ளம் காற்றாற்று மழை பெய்தது தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளானது அனைவருக்கும் தெரியும் ஒரு நையா பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல ஆட்சி மாற்றம் இந்த அரசியாக ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா பார்த்தா எந்த விதத்திலும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் எச்சரிக்கவில்லை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு கண்டிப்பாக எதிர்த்து இருக்காங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க கோஷங்கள் போட்டிருக்காங்க அதுக்கு மக்களை திரட்டி மிக முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக வைப்பது என்னவென்றால் மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் ஆதரித்து விட்டு ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் புறக்கணிக்கப்பட்டார்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார் தமிழ்நாட்டை ஏன் ஓரம் கட்டுகிறார் மக்கள் திரல் போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும் காங்கிரஸ் பேர் கேட்டுக்கொள்கிறார் காங்கிரஸ் இயக்கத்துடைய கொள்கை மது விலக்கு இது காந்தி வழி வந்த காங்கிரஸ் மது அறவே ஒழிக்க வேண்டும் மது எங்களுடைய கோரிக்கை ஏற்கனவே சொல்லி இருக்கேன் கட்டணம் எதற்காக உயர்த்தப்பட்டது மின்சார வாரியம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது உதய மின் திட்டத்தில் அம்மையார் மேனாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கையொப்பும்ட மறுத்தார் இதற்காக உதவி மின் திட்டத்தில் அம்மையார் மறுத்தார் என்றால் உதவி சேர்ந்தால் தமிழ்நாட்டினுடைய உரிமை மின்சார வாரியம் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுக்கு சென்றுவிடும் அவர்கள் மறுத்தார்கள் ஆனால் அதற்கு பிறகு மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள் மிட்டார்கள் இப்போது இதை யார் தீர்மானிக்கிறார்கள் ஒன்றிய அரசு தீர்மானிக்கிறது இதற்கு என்ன வாதங்கள் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தாங்கிக் கொள்ள முடியாது ஆகவே இந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து அவர் மக்களுக்காக ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய கருத்துரிமை இருக்கு எழுத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு அவருடைய கருத்து அவர் சொல்லியிருக்கார் ஆனால் இதையெல்லாம் தீர்மானிப்பதும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி டெல்லி தலைமை தான் தீர்மானிக்கும் என்னுடைய தலைவர் மல்லிகார்ஜு கார்க தீர்மானிப்பார் ஏஎஸ் தீர்மானிக்கும் கூட்டணியை பற்றி பேசுவதோ எப்படி திட்டங்களை வகுப்பதோ அவர்கள் வகுத்து கொடுப்பார்கள்